வணக்கம் நண்பர்களே, இன்றும் ஓர் காணொளி ஒன்றினூடாக உங்களை சந்திக்கின்றோம். இன்று வந்திருக்கின்றோம் கிழக்கிலங்கையின் வரலாற்று புகழ்மிக்க kokkaddicholai தான்தோன்றீஸ்வரர் ஆலயத்தில் தான் வந்திருக்கின்றோம். batticaloa நகரிலிருந்து பதினைந்து கிலோமீட்டருக்கு அப்பால் kokkaddicholai எனும் நகரில் தான் இந்த தான்தோன்றீஸ்வரர் ஆலயம் அமைந்திருக்கின்றது. ஆங்கிலேயர்களால் ஈழத்தில் சைவ சமய கோவில்கள் உடைத்து தரமட்டமாக்கப்பட்ட போது இக்கோவிலை விட்டு வைக்க விரும்பாத வெள்ளையர்கள் கோவிலை உடைக்க வந்தார்கள். குருக்களுடன் வெள்ளையர்களுக்கு இடம்பெற்ற விவாதத்தில் இந்த கல் நந்தி புல்லுண்ணும் என்ற குருக்களின் கூற்றை நிரூபிக்க ஆலயத்தின் கல் நந்தி எழுந்து காலால் மண்ணை எட்டி தனு போட்டு கொடுக்கப்பட்ட புல்லை உண்டு வெள்ளையர்களை மெய்மறக்க வைத்து புறமுதுகு காட்டி ஓட வைத்த வரலாற்று பெருமை மிக்க ஆலயம்தான் இந்த தான்தோன்றீஸ்வரர் ஆலயம். இந்த தான்தோன்றீஸ்வரர் ஆலயத்தினுள் சென்று நீங்கள் புகைப்படமோ காணொலியோ எடுப்பதற்கு அனுமதி இல்லை. அதனால் தான் நாங்கள் வெளியே உள்ள சிறப்பம்சங்களை உங்களுக்கு காண்பித்துக் கொண்டிருக்கின்றோம்.
இப்போ அவர் என்ன இது இந்த வெள்ளம் வந்தது அப்புறம்
தொடர்ந்து நாங்கள் பார்க்க இருப்பது, நீங்கள் இவ்வாறு சென்று கொண்டிருக்கும் போது நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும் உங்களது நேர்த்திக்கடன்களை கையளிக்கக்கூடிய இடத்தினை நீங்கள் பார்க்கலாம்.
எல்லாமே இதான் எங்களுக்கு பயன்படுத்துறாங்க. எல்லாரும் திறந்ததுகளை பார்த்து எவ்வளோ இதுகள் நடந்திருக்கு அருள் இதுகள்.
அங்கேதான் நாங்கள் தற்போது சென்று கொண்டிருக்கின்றோம். இதோ நீங்கள் இந்த இடத்தில் தான் உங்களது பசு கன்றுகள், ஆடுகள் என்று உங்களது நேர்த்திக்கடன்களை வழங்கக்கூடிய இடம்தான் இந்த இடம். அதனைத்தான் நாங்கள் தற்போது வந்தடைந்திருக்கின்றோம்.
So then, why?
இது மட்டுமல்லாமல் இந்த ஆலயத்தில் தினமும் வெள்ளிக்கிழமை மற்றும் பௌர்ணமி தினங்களில் அன்னதானம் வழங்குவதும் ஒரு சிறப்பம்சமாக காணப்படுகிறது. இன்றைய இந்த தொகுப்பும் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகின்றோம். மீண்டும் ஒரு நல்லதொரு தொகுப்பினூடாக உங்களை சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.